ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து காடை கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படிலாம் செய்யலான்றதை பண்ணலாம் வாங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து விட்டாச்சு. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனோடனே இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதை தான் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து 2 தக்காளியை வந்து நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ தக்காளி பேஸ்ட்டு தான் நம்ம வந்து சேர்த்துக்க வரோம். எந்த ஒரு கிரேவிக்கும் நீங்கள் தக்காளி பேஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன், சிக்கன் பவுடர் இருக்குல்ல, சிக்கன் குழம்பு மசாலா இருக்குல்ல, அதில் வந்து 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை மட்டும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ அப்படியே அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஊற்றிடலாம். தேங்காய் வந்து உள்ளே ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அலசி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு கொஞ்சோண்டு மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம வந்து உள்ளே போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து காடை எல்லாத்தையும் நான் வந்து ஒரு 4 காடை வாங்கியிருக்கேன். அந்த 4 காடையும் வந்து உள்ளே போட்டுறேன். 4 காடையும் நம்ம வந்து உள்ளே போட்டுக்கிட்டு. ஓகே, இப்போ எல்லா காடையும் 4 காடையும் நம்ம வந்து உள்ளே போட்டாச்சு. நல்லா வேக விடுவோம். நல்லா உள்ளே முங்குற அளவுக்கு உள்ளே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னம்னா சூப்பரான நம்மளுடைய காடை கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களாம் காடை சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.